எப்பொழுதுமே வடக்கு தெற்கு என்கிற பிரச்சனை கிடையவே கிடையாது. சில புரிதல் இல்லாமல் சில பேர் பேசுகிறார்கள். அவர்களுக்கு மொழியும் புரிவதில்லை, உடல் மொழியும் புரிவதில்லை, என்ன செய்வது? அதனால எப்பொழுதுமே வடக்கு தெற்கு என்கிற பிரச்சனை எப்பொழுதுமே கிடையாது. நாம எல்லாத்துக்குமே போலீஸை குறை சொல்றதுன்றதும் முடியாது. ஏனென்று சொன்னால் காவல்துறை இதை முன்பே கண்டுபிடித்திருக்க வேண்டும்.
ம்.
ஒரு எண்ணெயால் கண்டுபிடிக்க முடிகிற ஒரு விஷயத்தை காவல்துறை ஏன் செய்யவில்லை என்பது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. அதுவும் கவர்னர் அலுவலகத்தில், ஆளுநர் மாளிகையில் குண்டு வீசக்கூடிய ஒரு நபர் N I A இந்த அளவிற்கு புலன் விசாரணை செய்கிறது என்று சொன்னால் இதன் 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 பின்னால யார் இருக்கிறார்கள், இந்த கருக்கா வினோத் என்கிற அந்த நபர் யார் என்பதையெல்லாம் மிக தீவிரமாக அலசி ஆராய்ந்து கண்டுபிடிக்க வேண்டிய பொறுப்பில் இருக்கிறாங்க.
ம்.
இதுல மிக முக்கியமாக நாம் குற்றம் சொல்ல வேண்டியது, கம்யூனிஸ்டும் காங்கிரஸும் மேற்கு வங்காளத்தில் ஒன்று சேர்ந்திருக்கிறது, ஆனால் கேரளாவில் எதிரும் புதிருமாக இருக்கிறார்கள்.
ம்.
இது அவர்கள் நேச்சுரலாக வந்து இயற்கையிலேயே அவர்கள் சேர முடியாத சேர்க்க முடியாத ஒரு கூட்டணி.
ம்.
உடைந்து போன கண்ணாடி, அதை ஒட்ட வைக்க முடியாது. தமிழக அரசு, தமிழக முதலமைச்சர், காவல்துறை இதில் மிக மிக உன்னிப்பாக அதை கவனித்து இந்த நபர்கள் மீண்டும் மீண்டு வரக்கூடாது.
ம். இந்த கடந்த ஆட்சியை விட.
கண்டிப்பா கடந்த கடந்த மூன்று வருடங்களுக்கு முன்பாக இருந்த சூழ்நிலையை விட இப்பொழுது மிக மோசமாக இருக்கிறது என்றுதான் சொல்லணும்.
ம். ம்.
கடையில புகுந்து அடிக்கிறது, இது மாதிரி பல்வேறு விஷயங்களை நம்ம பார்க்கிறோம். சக்தி வந்து ஒரு உடலுக்கு வரத்துக்கான வாய்ப்பே கிடையாது.
ம்.
இது இறைவன் கொடுத்த வரமாக அருளாக பார்க்கிறேன்னு ரொம்ப தெளிவாக பேசுறார். இதுல வந்து ஹிந்தி புரியாத சில பேர் இருப்பாங்க.
ம்.
ஹிந்தி புரியாதையே சில பேர் தெரிஞ்ச மாதிரி அவங்களை ஏமாத்தி இதுதான் பேசுனாங்க எழுதி கொடுத்த படிக்கிறவங்க சில பேர் இருக்காங்க. அப்போ நீங்க ஒரு சீட்டு பார்த்து படிக்கிறது கூட உங்களுக்கு ஒழுங்கா படிக்க தெரியாது அப்படின்னா, திருமாவளவனை பொறுத்த வரைக்கும் அவருக்கு தமிழ்நாட்டில் அரசியல்ல ஒரு பேசும் பொருளாக தான் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார். குறிப்பாக பிரதமர் மோடி குறித்தும் பாரதிய ஜனதா கட்சி குறித்தும் சனாதனம் குறித்தும் அவர் பேசினால் அவர் பேசப்படுவார் என்று நினைக்கிறார். ஒரு விளம்பரத்துக்காக அவர் பேசிக் கொண்டிருக்கிறார், அவ்வளவுதான். ஜெயலலிதா அவர்கள் ஒரு ஹிந்து என்பதில் யாருக்குமே மாற்று கருத்து இருக்க முடியாது. இந்துத்துவம் என்பது ஹிந்துவாக இருப்பதுதான் இந்துத்துவம்.
ம். ம்.
இந்துத்துவன்றது கொள்கையிலாத இந்து, இந்துயிசம், இந்து மதம், இந்துத்துவம் எல்லாமே ஒன்றுதான். நல்ல தலைவர்கள் இருந்திருந்தால், ஜெயலலிதா அவர்களைப் போல எம்ஜிஆர் அவர்கள் போல இருந்திருந்தால் இவர்களுக்கு சொல்லி இருப்பார்கள். திரு அண்ணாமலை அவர்கள் சொன்னது சரிதான் அப்படின்னு. பாவம் தெரியல போல.
T N news twenty four digital நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில துணைத் தலைவர் திரு narayananthirupathi அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நேற்று வந்து பாஜக தலைமையில மாநில நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நடந்துச்சு. எந்த மாதிரியான ஆலோசனை சார் வழங்கப்பட்டுச்சு கூட்டத்துல?
பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில நிர்வாகிகள் மாவட்ட தலைவர்களுக்கான கூட்டம். பொதுவாக தேர்தல் குறித்தும், தேர்தலில் எப்படி நாம் சந்தி என்னென்ன பிரச்சனைகளை சந்தித்தோம், எப்படியெல்லாம் பணியாற்றணும் என்பது குறித்து எங்களுக்குள்ளே நடந்த ஒரு உரையாடல் அது, அவ்வளவுதான்.
ம். இல்ல, முக்கிய தகவல்கள் தகவல்கள் ஏதாவது பகிர்ந்து கொண்டு.
அது அப்படி பகிர்ந்து கொண்டால் உங்களுக்கு ஏன் சொல்ல போகிறோம்?
ம். ம். இல்ல, அடுத்த கட்ட நடவடிக்கை எப்படி இருக்க போகிறது அப்படின்னு.
அது எல்லாமே பேசியிருப்போம்.
ம்.
ஆனால் அதை நாம் வெளியில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
ஓ.
ஏனென்று சொன்னால் அது கட்சியினுடைய வளர்ச்சிக்காக நாங்கள் சில விஷயங்களை பேசியிருக்கிறோம், ஆக்கப்பூர்வமான நல்ல விஷயங்களை பேசியிருக்கோம்.
ம். Okay sir. மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் நேற்று பேசும்போது பார்த்தீங்கன்னா, தேர்தல் முடிவுக்கு பிறகு வடக்கு தெற்குன்ற பிரச்சனை இருக்காது அப்படின்னு சொல்லி பேசினா என்ன காரணம் சார்?
எப்பொழுதுமே வடக்கு தெற்கு என்கிற பிரச்சனை கிடையவே கிடையாது. சில புரிதல் இல்லாமல் சில பேர் பேசுகிறார்கள்.
ம்.
அவர்களுக்கு மொழியும் புரிவதில்லை, உடல் மொழியும் புரிவதில்லை, என்ன செய்வது? அதனால எப்பொழுதுமே வடக்கு தெற்கு என்கிற பிரச்சனை எப்பொழுதுமே கிடையாது.
ம். Okay sir. India கூட்டணியில ஜூன் ஒன்றாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஆலோசனை எல்லாம் வந்து நடத்துறாங்க. அதுல வந்துட்டு பிரதமர் வேட்பாளர் வந்து தேர்ந்தெடுக்கிறதா வந்து தகவலாக வந்திருக்கு. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் வந்துட்டு அங்க டெல்லிக்கு வந்துட்டு போறாரு. கருத்து என்ன சார்?
மம்தா பானர்ஜி நான் வர முடியாதுன்னு
அங்க ஆலோசனை நடக்கிறது, அதனால நான் கலந்து கொள்ள முடியாது.
அவ்வளோதான்.
ம்.
அதுதான் நீங்கள் சொல்கிற இந்தி கூட்டணி என்பது. இவ்வளோதான் விஷயம்.
ஒற்றுமை இல்லாம இன்னமும் நீடிக்குதுங்களா சார்?
என்னைக்கு இருந்துச்சு இனிமேல் இருக்க போகிறதுக்கு?
ம். ம்.
அவர்கள் சிதறுண்டு கிடக்கிறார்கள். அதனால் பஞ்சாபில் ஆம் ஆத்மி காங்கிரஸ் தனித்தனியாக போட்டியிடுகிறது, டெல்லியில் ஒன்றா சேர்ந்துருக்கிறாங்க.
ம்.
கம்யூனிஸ்டும் காங்கிரஸும் மேற்கு வங்காளத்தில் ஒன்று சேர்ந்திருக்கிறது. ஆனால் கேரளாவில் எதிரும் புதிருமாக இருக்கிறார்கள்.
ம்.
இது அவர்கள் நேச்சுரலாக அதை வந்து இயற்கையிலேயே அவர்கள் சேர முடியாத சேர்க்க முடியாத ஒரு கூட்டணி.
ம்.
உடைந்து போன கண்ணாடி, அதை ஒட்ட வைக்க முடியாது.
இல்ல, அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களும் பார்த்தீங்கன்னா இப்போ ஜூன் ரெண்டாம் தேதி வந்துட்டு சிறைக்கு செல்லணும் திரும்ப. அவர் வந்துட்டு ஜாமீன் வந்து திரும்ப கேட்கிறார். உடல் வந்து எடை அதிகரிக்கல, அதனால ஜாமீன் வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. இதை எப்படி பாக்குறீங்க சார்?
அது நீதிமன்றம் தானே முடிவு செய்யும். இது கூட நீதிமன்றம் தானே ஜாமீன் கொடுத்துச்சு.
ம். ம்.
அப்போ நீதிமன்றம் முடிவு செய்யட்டும், நமக்கு என்ன இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்ல, தேர்தலுக்காக ஒரு அவருக்கு ஒரு ஃப்ரீடம் கொடுத்திருந்தாங்க, அது வந்து நீடிக்கும்ன்ற அவர் நினைக்கிறாரு.
அதுவே நாங்கள் அந்த மாதிரி கொடுத்ததே தவறு என்று தான் சொல்கிறோம்.
ம்.
இதுவே தவறு என்று தான் சொல்கிறோம்.
Okay sir. தமிழக ஆளுநர் மாளிகையில பார்த்தீங்கன்னா சமீபத்துல அந்த பெட்ரோல் குண்டு வீச்சு நபர் வந்து கருக்கா வினோத்ன்றவர் வந்து ஜாமீன்ல எடுத்த பெண்புல பெண்ணின் பின்புலத்தை விசாரிக்கும் போது பார்த்தீங்கன்னா பல திடுக்கிடும் தகவல் வந்து வந்துட்டு இருக்கு சார். ப்ராஸ்டியூட்ல ஈடுபட்டு வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு கூட செய்தித்தாள்கள் ஒரு பரபரப்பான செய்தி. இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க சார்?
கடந்த நான்கு நாட்களுக்கு முன்பாகவே நான் இதை வன்மையாக கண்டித்திருக்கிறேன். அந்த கருக்கா வினோத் என்கிற அந்த நபர் குண்டு வீசியது மட்டுமல்ல, எதற்காக குண்டு வீசினது என்றால் நீட்டு எதிர்த்து, நீட்டுத் தேர்வை எதிர்த்து குண்டு வீசினேன் என்று சொல்லியிருக்கக்கூடிய அந்த நபர், அந்த நபரோடு யார் நெருங்கிய தொடர்பில் இருந்திருக்கிறாங்கன்னு பார்க்கும்பொழுது இந்த குறிப்பிட்ட பெண், அதை வந்து தேசிய புலனாய்வு முகமை N I A விசாரணை செய்து கொண்டிருக்கும் பொழுது இந்த பெண்ணு குறித்த தகவல்கள் அறிந்த பின்னா அவங்க வீட்டுக்கு போகும்போது அவங்கள்ட்ட இருந்த அந்த மொபைல் ஃபோன் இந்த மாதிரியான இதில் இருந்து பார்க்கும்போது மிக திடுக்கிடும் தகவல்கள் என்னவென்றால், அந்த பெண்மணியினுடைய மகள் படிக்கக்கூடிய பள்ளியில் இருக்கக்கூடிய பெண்களை, குழந்தைகளை, பெண்கள்னு சொல்ல முடியாது, குழந்தைகளை
சிறு குழந்தைகள்
ஹைதராபாத், கோயம்புத்தூர் போன்ற நகரங்களுக்கு அனுப்பி அங்கே அவ அங்கே இருக்கக்கூடிய பலர்கிட்ட அனுப்பி, நான் அதை சொல்லக்கூட எனக்கு மனது வரவில்லை. அந்த அளவிற்கு ஒரு மிக கேவலமான ஒரு தொழிலில் ஈடுபட்டு வந்திருக்கிறதா நான் பார்க்க முடிஞ்சது. ஆனால் இதையெல்லாம் நாம் எல்லாத்துக்குமே போலீஸை குறை சொல்றதுன்றதும் முடியாது. ஏனென்று சொன்னால் காவல்துறை இதை முன்பே கண்டுபிடித்திருக்க வேண்டும். ஒரு எண்ணெயால் கண்டுபிடிக்க முடிகிற ஒரு விஷயத்தை காவல்துறை ஏன் செய்யவில்லை என்பது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. அதுவும் கவர்னர் அலுவலகத்தில், ஆளுநர் மாளிகையில் குண்டு வீசக்கூடிய ஒரு நபர் N I A இந்த அளவிற்கு புலன் விசாரணை செய்கிறது என்று சொன்னால் உறுதியாக காவல்துறையை இதை கண்டுபிடித்திருக்க வேண்டும். ஆனால் கண்டுபிடிக்கவில்லை. இப்போ N I A சொன்ன பிறகு அதை செய்திருக்கிறார்கள் என்பதே பெரிய விஷயம்தான். N I A சொன்ன பிறகு இந்த விபசார தடுப்பு காவல் பிரிவு அதில் இறங்கியதில் அதிர்ச்சிகரமான, திகைப்பூட்டும், உண்மையிலேயே அபாயகரமான ஒரு விஷயம் வந்து அங்கே அந்த அந்த பெண்மணியினுடைய குழந்தை படிக்கக்கூடிய பள்ளியில் இருக்கக்கூடிய குழந்தைகளை வந்து ஆசை காட்டி மோசம் செய்திருக்கக்கூடிய பல விஷயங்கள் வெளியே வருகிறது. திடுக்கிடும் விஷயங்கள் அது. உறுதியாக இந்த நபர் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. உச்சபட்ச தண்டனை, ஒரு கொலை குற்றவாளிக்கு என்ன மாதிரியான ஒரு தண்டனை வழங்கப்படுமோ அது மாதிரி இரண்டு அல்லது மூன்று மடங்கு தண்டனை கொடுக்கப்பட வேண்டும். ஏனென்று சொன்னால் குழந்தைகளை இப்படி கெடுத்து குட்டிச்சவராக்குவது என்பது மிக மோசமான விஷயம். இதை நம்மால் ஏற்று ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இதன் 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 பின்னால யார் இருக்கிறார்கள், இந்த கருக்கா வினோத் என்கிற அந்த நபர் யார் என்பதையெல்லாம் மிக தீவிரமாக அலசி ஆராய்ந்து கண்டுபிடிக்க வேண்டிய பொறுப்பில் இருக்கிறாங்க. இதில் மிக முக்கியமாக நாம் குற்றம் சொல்ல வேண்டியது பெற்றோர்களை, ஆசிரியர்களை. ஏனென்று சொன்னால் அவர்கள் தான் இரு கண்கள், குழந்தைகளுக்கு இரு கண்கள் பெற்றோர்களும் ஆசிரியர்களும் தான். அப்போ தங்களுடைய குழந்தைகள் என்ன செய்கிறார்கள் என்பது கூட தெரியும். வெளியூர்லாம் வெளியூர்களெல்லாம் போயிருக்கிறாங்க. ஒரு ப ஒரு பதினான்கு பதினைந்து வயது பெண் வீட்டை விட்டு வெளியே செல்கிறாள் என்றால் அதை கூட கவனிக்காமல் எப்படி பெற்றோர்கள் இருக்கிறார், அல்லது அப்படி அனுப்ப வேண்டிய தேவை எங்கிருந்து வந்தது என்பதை நாம் பார்க்க வேண்டும். இதுக்கெல்லாம் காரணம் இன்னைக்கு நம்ம கையில் இருக்கக்கூடிய அலைபேசி தான். இந்த மொபைல் ஃபோனு. அதே மாதிரியா ஆண்களாக இருந்தால் அது உறுதியாக நான் சொல்கிறேன், அது முழுக்க முழுக்க டாஸ்மாக் மது.
அதே மாதிரி பெண்களாக இருந்தாலும் அந்த டாஸ்மாக் மதுவினுடைய பிரச்சனையினால அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள் என்று இதற்கு பின்னணியில ஒரு மிகப்பெரிய ஒரு சோக கதை இருக்கும் என்று தான் நான் உறுதியாக நம்புகிறேன்.
ம்.
அதனால இதை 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 சரி செய்ய வேண்டிய பொறுப்பும் கடமையும் சமுதாயத்திற்கு இருக்கிறது. அந்த குழந்தைகள் படித்த பள்ளியில ஒரு மிகப்பெரிய ஒரு கவுன்சிலிங் அங்கே வந்து ஆலோசனை கொடுக்க வேண்டியது மிக அவசியம்.
ம்.
ஆனால் இதையெல்லாம் நாம் எங்கு செல்கிறோம் நாம் என்று புரியவில்லை. இது உண்மையிலேயே கண்டிக்கத்தக்கது. என்னை பொறுத்தவரையில தமிழக அரசு, தமிழக முதலமைச்சர், காவல்துறை இதில் மிக மிக உன்னிப்பாக அதை கவனித்து இந்த நபர்கள் மீண்டும் மீண்டு வரக்கூடாது, மீண்டும் மீண்டு வரக்கூடாது என்பது நான் தெளிவாக.
ம்.
வாழ்நாள் முழுக்க அவர்கள் சிறையில் இருந்தால் கூட தவறில்லை. அந்த அளவிற்கு ஒரு மோசமான சம்பவமாக தான் நான் பார்க்கிறேன்.
இல்ல, கருக்கா வினோத் என்ற நபர் வந்து சாதாரண நபர் அப்படின்ட்டு ஸ்டார்டிங்ல சொல்லியிருந்தா அவர் சிறையில இருந்து வெளியில வந்தாரு, போதையில இந்த மாதிரி பண்ணிட்டாரு அப்படின்னா கூட பின்புலத்தை விசாரிக்கிறப்ப இப்ப பல திடுக்கிடும் தகவல் வருது சார். ஆளுநர் அவரும் முன்னதாகவே சொல்லியிருந்தாரு, இது வந்து சாதாரணமா கடந்து செல்லக்கூடிய விஷயம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு டெல்லியில போயிட்டு கடிதம்லாம் கொடுத்திருந்தாரு. எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, அதுதான் நான் சொல்றேனே. அப்போ ஒரு தேசிய புலனாய்வு முகமையால் கண்டுபிடிக்கக்கூடிய இந்த விவரங்களை ஏன் காவல்துறை கண்டுபிடிக்கவில்லை? அப்போ ஏன் அலட்சியமாக மெத்தனமாக இருந்து விட்டார்கள்? அப்போ ஆளுநருக்கும் அரசாங்கத்துக்கும் இருக்கக்கூடிய அந்த இடைவெளியின் காரணமாக இதை வந்து அலட்சியப்படுத்தி விட்டார்களா என்பதைத்தான் நாம் பார்க்கணும்.
ம்.
இது எதுவாக இருந்தாலும் தவறுதான்.
ம்.
அதனால காவல்துறையினுடைய அலட்சியத்தை நாம் கண்டிக்கிற அதே நேரத்தில் இதுல இதை இதை தாண்டி நம்ம வந்து குற்றம் என்பதை தாண்டி இந்த பள்ளி பள்ளியில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள், பெற்றோர்கள் உண்மையிலேயே சமுதாய சமுதாய மாற்றம் என்பது வர வேண்டும் என்று நான் நினைக்கிறேன்.
இல்ல, காவல்துறை இந்த விஷயத்தை தவிர மற்ற எல்லா விஷயத்துக்குமே மெத்தனமா தான் செயல்பட்டு வருதா சார் தமிழகத்தில் நடக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு?
அது பல பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்கின்றன. ஆனால் நான் ஏற்கனவே சொன்னேன், இப்போ சமீபத்தில் சவுக்கு சங்கரை வந்து கைது பண்ணாங்க. சவுக்கு சங்கர் செய்தது சரி என்று நான் வாதிடவில்லை, தவறுதான். சவுக்கு சங்கர் இன்று நேற்றல்ல, எப்பொழுதுமே அப்படித்தான் பேசுவாங்க. ஆனால் சவுக்கு சங்கரை முக்கியமாக ஒரு முக்கியமான விஷயத்துக்காக நீதிபதி சொல்றார் சென்னை உயர்நீதிமன்றத்தில், முதலமைச்சரை அவன் இவன் என்று பேசுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது.
ம். ம்.
ஆனால் நேற்றைய முன்தினம் திருமாவளவன் அவர்கள் பேசிய, அவர் நடத்திய ஒரு நிகழ்ச்சியில பிரகாஷ்ராஜ் என்கின்ற ஒரு நடிகர் பிரதமரை அவன் இவன் என்று ஒருமையில பேசுறாரு. அப்போ உடனடியாக காவல்துறையை கைது செய்ய வேண்டுமா வேண்டாமா?
ம்.
சவுக்கு சங்கரை நீங்க அப்புறம் முதலமைச்சர் பேசுனதா தவறு தான், நான் வந்து அதில் எனக்கு ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. முதலமைச்சரை பேசினா தவறு தான், தண்டனை அளிக்கப்பட வேண்டும் தான், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் அது அளவுகள் என்ன?
ம்.
முதலமைச்சருக்கு ஒரு நியாயம், பிரதமருக்கு ஒரு நியாயம் என்று இருக்கக்கூடாது அல்லவா?
இல்ல, பிரகாஷ் ராஜ் அவர்கள் தொடர்ந்து பிரதமர் மோடி மீது அப்படிதான்.
இல்லை, நான் என்ன சொன்ன, விமர்சனங்கள் வைக்கட்டும், ஆனால் நீங்கள் எப்படிப்பட்ட விமர்சனத்தை வைக்கிறீர்கள்?
ம். ம்.
தரக்குறைவான விமர்சனங்களை வைக்கிறீர்கள்.
அதை நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. இப்படி பல்வேறு விஷயம். இப்போ சமீபத்தில் திருநெல்வேலியில ஒரு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவரை வந்து படுகொலை செய்திருக்கிறார்கள்.
ம்.
இன்ன வரைக்கும் அதை வந்து கண்டுபிடிக்க முடியல. இவ்வளவு ஏன் நம்முடைய வேங்கை வயலில் நடந்த இன்னும் அந்த மலக்கழிவுகளை கலந்தவர் இன்னும் இன்னும் கண்டுபிடிக்க முடியல. அது கண்டுபிடிக்க முடியவில்லை என்பதை விட கண்டுபிடிக்க மனமில்லை என்பதுதான் நான் சொல்கிறேன், அந்த அலட்சியம்.
ம்.
அப்போ அதே மாதிரி எங்கு பார்த்தாலும் தெருவில் வந்து போதையில மிகப்பெரிய கத்திகளை எடுத்துக்கொண்டு செல்வது, இது இது வந்து அதிகரித்திருக்குது போதையில.
ம்.
இப்போ சமீபத்தில் திருப்பூர்ல பார்த்தீங்கன்னா ரயில்லேயே போதையில பொதுமக்களை மிரட்டுகிற ஒரு கும்பல், ஒரு கூட்டம்.
ஆ. ம்.
இப்படி தொடர்ந்து தமிழகம் சட்டம் ஒழுங்கை சீர்குலைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் இருந்து கொண்டு வருகிறது என்று நான் கருதுகிறேன்.
இல்ல திமுக ஆட்சிலாம் தொடர்ந்து இது போல சட்டம் சீர்குலைவு வந்துட்டு அதிகரிச்சுட்டு வருதுன்னு பாக்குறீங்களா சார்? இல்ல கடந்த ஆட்சியை விட.
கண்டிப்பா கடந்த கடந்த மூன்று வருடங்களுக்கு முன்பாக இருந்த சூழ்நிலையை விட இப்பொழுது மிக மோசமாக இருக்கிறது என்று தான் சொல்லுவோம்.
ம். ம்.
கடையில புகுந்து அடிக்கிறது, இது மாதிரி பல்வேறு விஷயங்களை நம்ம பார்க்கிறோம். அதனால இதுல காவல்துறையினுடைய மெத்தனம் என்று சொல்வதை விட நிர்வாக ரீதியாக சரியாக செயல்படவில்லை என்றுதான் நான் கருதுகிறேன்.
இல்ல ஒருவேளை இந்த போதைப் பொருள் வச்சுதான் வியாபாரம்ன்றது தமிழகத்துல அதிகரிச்சுட்டு வருதா சார்?
அதிகரிக்கும் போதைப் பொருளுடைய புழக்கம் அதிகரித்து தானே இருக்கிறது.
ம்.
நம்ம வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். எங்கு பார்த்தாலும் போதைப் பொருள், பள்ளி கல்லூரிகள் அருகில் இருக்குது. இதெல்லாம் சொல்ல அரசாங்கமே அதானே சொல்லுது. இவ்வளோ தூரம் பிடிச்சான், அவ்வளோ பிடிச்சான், அவ்வளோ பிடிச்சான், அரசாங்கமே அதானே சொல்லுது.
ம்.
இப்போ நேற்று கூட பார்த்தீங்கன்னா சென்னையை சேர்ந்த மேலும் இருவரை இன்னைக்கு வந்து கைது செஞ்சிருக்கிறாங்க பயங்கரவாத செயல்களில் ஈடுபடுறதுக்கு.
ம். ம்.
குருவி வேலை பார்த்தவங்கள பிடிச்சிருக்கிறாங்க. அப்போ இவ்வளோ நாளாக உங்களுக்கு தெரியாதா?
ம்.
அப்போ குருவி வேலை பார்த்தாங்கன்னு தெரிஞ்சு இவ்வளோ நாள் ஏன் சும்மா விட்டு வச்சுருந்தீங்க? ஆட்டோமேட்டிக்காக கேள்வி வருது இல்லை.
ம். Okay sir. பிரதமர் மோடி அவர்கள் பார்த்தீங்கன்னா, இந்த தேர்தல் பிரச்சாரத்துல பேசுறது எல்லாமே சர்ச்சையா வந்துட்டு மாறிட்டு வருது சார். குறிப்பா வந்து சொல்லணும்னா, தான் வந்து பரமாத்மாவால் அனுப்பப்பட்டவன் அப்படின்னு சொல்லி பேசுனது வந்துட்டு விமர்சனங்களா வருது சார். எப்படி பாக்குறீங்க?
அதாவது நாம் எல்லாருமே பேசும் பொழுது நம்ம கடவுள் பக்தி இருக்கிறவங்க எல்லாம் எல்லாம் அவன் செயல் அப்படின்னு சொல்லுவோம்.
ம். ம்.
நான் சாப்பிட்றது, நான் கொரட்டை விடுறது, தூங்குறது எல்லாமே அவன் செயல் என்று சொல்ல எல்லாமே இறைவன் தான்.
ஆமா.
இறைவன் வந்து உங்கள்கிட்ட புரியல. அவர் சொன்னது மிக தெளிவாக, தன்னுடைய தாய் இருந்தவரை தான் என்னுடைய தாயால் நான் உயிர் உயிர் கொடுக்கப்பட்டவன் என்று நான் நினைத்தேன். ஆனால் இப்பொழுதெல்லாம் எப்படி, அதாவது ஒரு கேள்விக்கு ஒரு பதில் சொல்றார், எப்படி உங்களால் இவ்வளவு உற்சாகமாக உழைக்க முடிகிறது அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் சொல்றாரு, இல்லை இது மாதிரி வந்து இந்த சக்தி வந்து ஒரு உடலுக்கு வரத்துக்கான வாய்ப்பே கிடையாது, இது இறைவன் கொடுத்த வரமாக அருளாக பார்க்கிறேன்னு ரொம்ப தெளிவாக பேசுகிறார்.
ம். ம்.
இதில் வந்து ஹிந்தி புரியாத சில பேர் இருப்பாங்க, ஹிந்தி புரியாதையே சில பேர் தெரிஞ்ச மாதிரி அவங்கள ஏமாற்றி இதுதான் பேசுனாங்க எழுதி கொடுத்த படிக்கிறவங்க சில பேர் இருக்காங்க.
ம். ம்.
அப்போ நீங்கள் ஒரு சீட்டு பார்த்து படிக்கிறது கூட உங்களுக்கு ஒழுங்காக படிக்க தெரியாது அப்படின்னா, டிரான்ஸ்லேஷன் ஒழுங்காக செஞ்சு கொடுக்காதவங்க, இந்த மாதிரி சில முட்டாள்களுடைய அறிவுரையை பெற்றுக்கொண்டு இது போன்ற தவறாக திரிக்கப்பட்ட வேணும்னு ஒன்று தவறாக சொல்ல சொல்லப்பட்டிருக்கிறது, இல்லைன்னா தவறாக திரு திரிக்கப்பட்டிருக்கிறது.
இல்ல, மோடி அவர்கள் பேசியது வந்து தவறாக சித்தரிக்கப்பட்டது. ம்.
அதனால இது இதை நாம் கடந்து செல்ல வேண்டும். அவ்வளவுதான்.
Okay sir. அதே போல பிரகாஷ் ராஜ் வந்துட்டு சம் பேசும்போது கூட பேசுனது என்னன்னா, பிரதமர் மோடி வந்து மன்னராட்சியின் மேல் நம்ம சொல்ல தேவையில்ல, அவர் வந்து தெய்வ குழந்தையா மாறிட்டார், நம்ம எது விமர்சிச்சாலும் வந்து நம்மளுக்கு வந்து கண்ணை குத்திடுவோம், பழி வாங்கிடுவாரு அப்படின்னு தான் பேசுறாரு சார்.
நான் என்ன சொல்றேன், ஒரு நம்மை பார்த்து குறைப்பவர்களை வந்து நம்ம கடந்து போய்விட வேண்டும். அப்படி கடந்து போயிருந்தா பெட்டர்.
ம். ஓகே. பிரதமர் மோடி அவர்கள் வந்துட்டு அழிச்சிட்டாலும் சனாதனம் இருக்கிற வரைக்கும் மோடியை போல ஆயிரம் மடங்கு வந்து சக்தி உருவாகும் அப்படின்னு சொல்லி திருமாவளவன் வந்து அதே மேடையில பேசியிருக்காரு. உங்க கருத்து என்ன சார்?
திருமாவளவனை பொறுத்த வரைக்கும் அவருக்கு தமிழ்நாட்டில் அரசியலில் ஒரு பேசும் பொருளாக தான் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார். குறிப்பாக பிரதமர் மோடி குறித்தும் பாரதிய ஜனதா கட்சி குறித்தும் சனாதனம் குறித்தும் அவர் பேசினால் அவர் பேசப்படுவார் என்று நினைக்கிறார். ஒரு விளம்பரத்துக்காக அவர் பேசிக் கொண்டிருக்கிறார், அவ்வளவுதான். ஏனென்று சொன்னால் நீங்க என்ன செஞ்சாலும் திமுக தொடர்ந்து திருமாவளவன் அவர்களுடைய கட்சியை வளரவிடப் போவதில்லை.
ம்.
அவர்கள் பொம்மைகள், அவர்கள் அப்படிதான் இருப்பாங்க.
ம்.
அதனால நான் அதை தாண்டி ஒன்றும் சொல்வதற்கில்லை. நீங்கள் புரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நான் நினைக்கிறேன்.
இல்ல சார், தமிழகத்தை தாண்டி
அப்படி ஒரு திருமாவளவன் என்கின்ற ஒரு நபர் தொடர்ந்து இந்து மதத்தை இழிவுபடுத்தி பேசி வருவது, சனாதன தர்மத்தை வசைபாடி வருவது என்பதெல்லாம் ஏற்க முடியாத ஒரு விஷயம். அதனால மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு எதிர்மறை விளம்பரத்திற்காக அவர் பேசுகிறார் என்று தான் நான் கருதுகிறேன்.
இல்ல, நீங்க பேசும்போது சொல்லியிருந்தீங்க திமுக வந்து வளர விட மாட்டேங்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க சார். அவர் தமிழகத்தை தாண்டி இப்ப தெலுங்கானா, கர்நாடகா எல்லா மாநிலத்திலும் வேட்பாளர்கள்லாம் நிறுத்தி தானே சார் தேர்தலை சந்திச்சிருந்தார்.
நிறுத்திட்டோம், யார் வேணாம்.
ம். ஒரு தேசிய கட்சி அங்கீகாரத்துக்கு தானே சார் அவர் பார்க்குறாரு.
அப்போ இந்த நாட்டில் எல்லா இடத்துக்கும் போய் நிறுத்துறாருல, இப்போ நாட்டில் ஜனநாயகம் இருக்குதா இல்லையா?
ம். ம்.
அப்புறம் இல்லைன்றாரு.
ம்.
ஏன்? தாராளமாக நிறுத்திட்டோம்.
ம்.
அவர் ஒரு குறிப்பிட்ட ஒரு ஜாதிக்காக அவர் வந்து கட்சி நடத்தி கொண்டிருக்கிறார். எவ்வளோ ஜாதி சங்கங்கள் இருக்குது, அது போல இதையும் நடத்திட்டு இருக்கார். அவ்வளோ.
Okay sir. மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் பார்த்தீங்கன்னா, ஜெயலலிதா வந்துட்டு ஒரு இந்துத்துவ தலைவர் அப்படின்னு சொல்லி பேசினது வந்துட்டு அதிமுகவுடைய ஒரு விமர்சனத்தெல்லாம் உண்டாக்கிட்டு வருது சார். எப்படி பாக்குறீங்க?
ஜெயலலிதா அவர்கள் ஒரு ஹிந்து என்பதில் யாருக்குமே மாற்று கருத்து இருக்க முடியாது.
ஆ.
இந்துத்துவம் என்பது ஹிந்துவாக இருப்பது தான் இந்துத்துவம்.
ம். ம்.
இந்துத்துவன்றது கொள்கையில இந்து, ஹிந்துயிசம், இந்து மதம், இந்துத்துவம் எல்லாமே ஒன்று தான்.
ம்.
தத்துவம் அப்படின்னு சொன்னா என்ன? தத்துவம்னா பிலாசபி.
ம்.
அது வந்து ஒரு மதம் இல்லை. ஸோ ஹிந்துன்றது ஒரு பிலாசபி, ஒரு தத்துவம். ஹிந்து தத்துவம் தான் ஹிந்துத்துவம். பிரதான விஷயம்.
ம்.
அப்புறம் அதில் என்ன தப்பு இருக்குது? ஜெயலலிதா அவர்கள் தான் ராமருக்கு அயோத்தியிலே கோவில் எழுப்பாமல் பாகிஸ்தான்ல கோயில் எழுப்ப முடியும்னு கேட்டாங்க. ஜெயலலிதா தான் இருபது லட்சம் கையெழுத்தை நாம் வந்து போட்டு கொடுத்து அயோத்தியில கோவில் கட்ட வேண்டும் என்று சொல்ல வேண்டும் என்று சொன்னார். ஜெயலலிதா தான் கரசேவை செய்ததில் தவறே இல்லை என்று சொன்னால், அந்த நேரத்தில் கரசேவையில ஈடுபட்ட காரணத்தினால பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசுகள் மூன்று மாநில அரசுகள் கலைக்கப்பட்ட போது தவறு என்று சுட்டி காட்டினார்.
ம்.
அப்புறமா அவரை நம்ம இந்து லீடர்னு சொல்லாத சொல்லுவோம். அவரு இஸ்லாமியர்களுக்கு எதிரானவர் என்றோ அல்லது கிறிஸ்தவர்களுக்கு எதிரானவர் என்று சொன்னால் நீங்கள் சண்டைக்கு வரலாம், இல்லைன்னு சொல்லலாம்.
ம்.
ஆனால் ஒரு அவர் ஒரு ஹிந்து, ஒரு இந்து தலைவர் என்று சொல்வது தவறு என்ன இருக்குது?
ம். ஆனா அதிமுக
அப்போ நீங்கள் ஏற்கவில்லையா? அதிமுகவினருக்கு தெரியல, அதிமுகவினருக்கே தெரியல அந்த அம்மாவுடைய
ம்.
கொள்கைகளும் அவர்கள் எப்படி செயல்பட நினைத்ததையும் இவர்கள் கொச்சைப்படுத்துகிறார்கள் தான் நான் நினைக்கிறேன்.
இல்ல, ஜெயலலிதா அவர்கள் வந்துட்டு கிறிஸ்துவர் இஸ்லாமியர் அனைத்து அனைவருக்குமானவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக தரப்புல பாஜக அவதூறு செய்கிறது அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை, யாருமே எல்லாருமே அனைவருக்குமானவர்கள் தான். எல்லாருமே அனைவருக்கும் மாணவர்கள் தான். இப்போ நாம் என்ன, நமக்கு ஏதாவது பிரச்சனையா இஸ்லாமியர்களோ கிறிஸ்தவர்களோ?
ம்.
ஒன்றும் கிடையாது. நாம இருப்பது என்பது இந்து கலாச்சாரம். அதனால்தான் அரசியலமைப்பு சட்டமே சொல்கிறது. இங்க வந்து யார் மதம் சார்ந்து இருக்கிறார்கள்?
யாரும்
இந்தியாவில் இருக்கிறவங்க எல்லாருமே இந்து என்கிற ஒரு வாழ்க்கை முறையை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
அதனாலதான் அப்போ இதுல வந்து இல்லை இல்லை நாங்க வந்து அந்த வாழ்க்கையை மதம் சார்ந்து சில விஷயங்களை ஏற்றுக்கொள்கிறோம் அப்படின்லாம் சொன்னதுனால தான் அரசியலமைப்பு சட்டம் சொல்கிறது, யார் ஒருவர் இஸ்லாமியர் இல்லையோ, யார் ஒருவர் கிறிஸ்துவர் இல்லையோ, யார் ஒருவர் பார்சி இல்லையோ அவர் ஹிந்துன்னு சொல்றாங்க.
ம். ம்.
அப்படின்னா என்ன அர்த்தம்? இஸ்லாம் என்பது ஒரு மதம், கிறிஸ்துவம் என்பது மதம், பார்சி மதம். இந்த மூணு மதம் சாராதவர்கள் இந்துக்கள்னு சொன்னா இந்து என்பது ஒரு மதம் அல்ல அப்படின்றதான பொருள்.
ம். ம்.
அப்புறம் எங்க இருந்து இதுல இந்துத்துவம் மதவாதம் எங்க இருந்து வந்துச்சு?
அதிமுகவுக்கு தெரியல. அவர்களிடம் ஒரு தலைவர் இல்லாத காரணத்தினால. இன்னைக்கு அதிமுகவில் நல்ல தலைவர்கள் இருந்திருந்தால், ஜெயலலிதா அவர்களைப் போல, எம்ஜிஆர் அவர்கள் போல இருந்திருந்தால் இவர்களுக்கு சொல்லி இருப்பார்கள், திரு அண்ணாமலை அவர்கள் சொன்னது சரிதான் அப்படின்னு. பாவம் தெரியல.
ஆனாலும் வந்துட்டு அதிமுக தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, பாஜக வந்து அதிமுகவை மையப்படுத்தி தான் தமிழகத்துல கால் ஊன்ற பார்க்கிறது அப்படின்னு சொல்றாங்க.
சார், நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுங்களேன்.
ம்.
ஒரு யாருமே போய் ஜெயலலிதா அவர்கள் குறித்து பேசலாம். அண்ணாமலை அவர்கள் ஜெயலலிதா அவர்கள் அண்ணாமலை அவரிடம் கேட்ட ஒரு கேள்விக்கான பதில் அது, ஸ்டேட்மெண்ட் கிடையாது.
ம். ம்.
நீங்க அப்படியெல்லாம் வந்து இன்னொரு கட்சியினுடைய தலைவர் பற்றிலாம் பேசக்கூடாதுன்னா உங்களுக்கு சொல்றதுக்கு உரிமையே கிடையாது.
ம்.
ஏனென்றால் காமராஜரை பற்றி பேசாதவர்கள் யாராவது இருக்கிறார்களா தமிழ்நாட்டில்?
ம்.
அண்ணாதுரை அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிறுவனர், சரியா?
ம்.
நிறுவனர். அவர் நிறுவிய கட்சி திமுக.
சரி.
திமுக எதிராக துவங்கப்பட்ட கட்சி அண்ணா திமுக. அப்புறம் நீங்க அண்ணா பேர் வச்சுங்க யாராவது கேட்குறாங்களா?
ம்.
அப்ப இது தவறுன்னு சொன்னா அதுவும் தவறு தானே.
ம்.
நான் தவறுன்னு சொல்ல, ஆனா இது தவறுனா அதுவும் தவறு தான்.
ம்.
நீங்க காமராஜரை பத்தி நீங்க கூட தான் பேசியிருக்கிறீங்க, ஜெயலலிதா கூட பேசியிருக்கிறாங்க. இது அரசியல் என்பது ஒரு சமுதாயத்திற்கு நாம் மாற்ற வேண்டிய ஒரு பணி.
ம்.
அப்போ இதுல வந்து யார் நல்லது செஞ்சாலும் பாராட்டிட்டு போறோம், அவ்வளவுதானே. தவறு என்ன இருக்குது?
சரி சார். இப்போ நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேட்மெண்ட் சார், அதாவது பேசியிருக்காரு. பாஜக வந்துட்டு போட்டியிடுற தொகுதியில தன்னை தன் கட்சியை விட ஒரு வாக்கு அதிகமா இருந்துச்சுன்னா நான் கட்சியை கலைச்சிட்டு போறேன் அப்படின்னு சொல்லி ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு சார். உங்க கருத்து என்ன?
கட்சியை கலைக்கிறதுனா அப்புறமா நமக்கு ஒரு பொழுதுபோக்கு போயிடும். தமிழ்நாட்டு அரசியலில் எல்லாமே ரொம்ப சீரியஸாக தினந்தோறும் போயிட்டு இருக்கு.
ம்.
எப்படி ஒரு சினிமாவில் நகைச்சுவை நடிகர்கள் இருக்கிறார்களோ, எப்படி சர்க்கஸில் நம்ம பார்க்கக்கூடிய அந்த ஜோக்கர்ஸ் கோமாளிகள் இருக்கிறார்களோ, அப்படி என்னை பொறுத்தவரையில் தமிழ்நாட்டு அரசியலில் சீமான் நமக்கு பொழுது போகும்.
ம். ம்.
நீங்கள் நல்லா பொழுது போகாத ஒரு நேரத்தில், ரொம்ப டென்ஷனாக இருக்கிற நேரத்தில் சீமான் பேசுனதை கொஞ்சம் கேட்டோம்னு வச்சுங்களேன், அவ்வளோதான், நமக்கு வந்து ஒரு உற்சாகம் வந்துடும், பொழுது போயிடும்.
ம். ம்.
அந்த மாதிரி சர்க்கஸில் இருக்கிறவங்கள போல ஒரு நம்ம எப்படி திரைப்படத்தில் காமெடி செய்கிறவங்க நம்மளை மழுகி விழுப்பதை போல நம்ம எல்லாம் அப்பப்போ கொஞ்சம் வந்து கிச்சு கிச்சு முட்டி விடுவார் சீமான்.
ம்.
அதனால் அவரிடம் நான் ஒரு கோரிக்கை விடுகிறேன், கட்சியெல்லாம் கலைக்காதீங்க, உங்கள் பேசுகிறாங்க அப்பப்போ கேட்கணும், கேட்டால் தான் சந்தோஷமாக இருக்கும்.
ம்.
ஏன்னா ஒரு மாதிரி சீரியஸாக போயிட்டு இருக்க நேரத்தில் கொஞ்சம் கூல் பண்ணோம்னா அவருடைய பேச்செல்லாம் கேட்கணும்.
ஆமக்கறி, முயல் கறி இதெல்லாம் கேட்கணும்ல. அதனால அவர் கட்சியெல்லாம் கலைக்கூடாது.
இல்ல, முன்னதாகவே இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருந்தாரு, மக்கள் நல கூட்டணி வந்து என்னை விட அதிகமா வாங்குச்சுனால. இப்ப மீண்டும் ம்.
இல்லை, நான் தான் சொல்கிறேன், சீமான் பேசுறது நீங்கள் பெருசாக எடுத்துக்காதீங்கன்னு தான். அதான் அதனால தான் நான் சொல்கிறேன்.
ம்.
நமக்கு ஒரு காமெடி டைம், அவ்வளோதான், அது இருக்கட்டும்.
இல்ல, போற போக்குல பேசிட்டு போறாருன்னு சொல்ல வரீங்களா சார்?
இல்லை இல்லை, அவர் எல்லா போக்கிலையும் அப்படி தான் பேசுவார். போகிற போக்கும் போகாத போக்கும் எப்படியும் அப்படி தான் பேசுவார்.
ம்.
அவர் பேசுறது நீங்கள் ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க.
Okay sir. இப்போ ஜூன் நான்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்தியா கூட்டணி வெற்றி பெற்று அந்த வெற்றியை வந்துட்டு கலைஞர் கருணாநிதிக்கு வந்து நான் அர்ப்பணிப்போம் அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரே சார்.
அது அவருடைய ஆசை, அப்படிதான் பேசுவார்.
ம். வெற்றி பெறாதுங்களா?
பிஜேபி வெற்றி பெறும்போது அது எப்படி வெற்றி பெறும்?
ம்.
பிஜேபி ஜெயிக்கலன்னா வேறு எப்படிங்க யாராலுங்க ஜெயிக்க முடியும்? நாங்கள் தொடர்ந்து சொல்லிடுவோம், நானூறு சீட்டு ஜெயிப்போம் தேசிய ஜனநாயக கூட்டணி.
ம்.
அப்புறமா எங்கேருந்து இவங்க சொல்கிற கூட்டணி வெற்றி பெறும்?
ம்.
இன்னைக்கு நான் இப்போ நானூறு சீட்டு, அடுத்த தேர்தலில் ஐநூறு சீட்டு ஜெயிப்போம். இதுதான் எங்கள் இலக்கு, உறுதியாக செய்வோம்.
இதை தொடர்ந்து பேசுவோம். தகவலை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
நன்றி.